வாழ்க்கை நெடுந்தூரம் பயணப்படுகின்றவருக்கு வாழ்க்கையின் கடலில் பாதியிலே தத்தளிக்கிறார். காரணம் வறுமை, கொடுமை, இனி சொத்துக்கள் அவரிடத்தில் கையில் இருப்பதற்கு ஏதுமில்லை, எல்லாம் வெற்றி தீர்ந்து விட்டது. நம் வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டுமென்றால் எதையும் நாடுவதற்கு முன்பு நாம் நாட வேண்டிய ஒரு மகான் மந்திராலயத்து பிருந்தாவனத்தில் இருந்து அருள்பாலித்து கொண்டு நம் உள்ளத்தை மகிழ்விக்கக்கூடிய சுவாமி ragavendrar. இந்த அற்புதமான காலை பொழுது குழந்தைகள் எல்லாம் பள்ளியை நோக்கி புறப்பட்டு விட்டது. நீங்களெல்லாம் உங்களை ஆயத்தப்படுத்தி கொண்டு அலுவலகம் செல்வதற்கு தயாராகின்றீர்கள். இதற்கு முன்பாக சில மணித்துளிகள் இறை நாமத்தை உச்சரிப்பது, இறைவனுடைய நாமத்தை அகத்திற்குள் கொண்டு செல்வது, உள்ளத்தையும் இல்லத்தையும் அகத்தையும் புறத்தையும் இறைவனோடு ஐக்கியப்படுத்தி கொள்வது என்கின்ற உணர்வோடு ஜெயா தொலைக்காட்சியில் அமர்ந்திருக்கின்றீர்கள். நான் இன்று ஒரு மனித புனிதரை பற்றி உங்களிடத்தில் பதிவு செய்யப் போகின்றேன். பொதுவாக நம்முடைய இந்த அருள் நேர ஆனந்த ஆரம்பத்தில் aadhi shankarar ஐ பற்றி, மகாபெரியவரை பற்றி, ramanar ஐ பற்றி, vivekanandhar ஐ பற்றி, ராமானுஜர் பற்றி, எத்தனையோ மனித புனிதர்களை பற்றி பார்த்திருக்கிறோம். ஆனால் இன்று நாம் ஒரு மந்திராலய மகானை பற்றி சிந்திக்கப் போகின்றோம். புவனகிரியில் பிறந்து மந்திராலயத்தில் வாழ்ந்து தன்னுடைய இந்த கலியுகத்தில் பிருந்தாவனத்தில் அமர்ந்து கொண்டு பெருமைகளை மக்களுக்கு இன்றைக்கும் அருள்பாலித்து கொண்டிருக்கக்கூடிய அந்த ஞானச்சூரியன், மனசெல்லாம் மந்திராலயத்தை நினைக்கின்ற போதே முடியாது என்பதை முடித்து காட்டக்கூடிய அந்த மந்திர சக்திக்கெல்லாம் மந்திர சக்தியாக மூல மந்திரத்தை நமக்கு இந்த மண்ணில் வழங்கிய மாபெரும் மகான் சுவாமி ragavendrar ஐ நினைக்கின்ற போதே உள்ளத்தில் ஒரு எழுச்சியும் ஒரு மனமாற்றமும் ஒரு புத்துணர்ச்சியும் பிறக்கிறது. காரணம் என்ன? அண்மையில் ஒரு வாரப்பத்திரிகையில் அற்புதமாக badma mami என்கின்ற ஒரு அருமை சகோதரி இந்த மந்திராலய மகான் குறித்து ragavendra சுவாமிகளுடைய பெருமைகளை சிறப்புகளை எல்லாம் கொட்டி தீர்த்திருக்கின்றார். நோய் நாடி நோய் முதல் நாடி என்று ஒரு குறள் தொடங்கும். நம் வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டுமென்றால் எதையும் நாடுவதற்கு முன்பு நாம் நாட வேண்டிய ஒரு மகான் மந்திராலயத்து பிருந்தாவனத்தில் இருந்து அருள்பாலித்து கொண்டு நம் உள்ளத்தை மகிழ்விக்கக்கூடிய சுவாமி ragavendrar. கலியுகத்தின் கண்கண்ட கடவுள், இல்லாதவருக்கு ஈந்து கொடுக்கக்கூடிய வள்ளல். இதோ அவரை பற்றிய சில செய்திகள்.
சீனிவாசன் என்கின்ற ஒரு பரம பக்தர் வயிற்று வலியால் துடிக்கின்றார். நள்ளிரவு கனவிலே கடவுள் வருகின்றார். நாளை உன் இல்லத்தில் பக்கத்தில் இருக்கக்கூடிய hanuman ஆலயத்திற்கு சென்று எண்ணெயால் அபிஷேகம் செய்து செந்தூர காப்பு செய்து அந்த எண்ணெயை சிறிது குடித்துவிடு, எல்லாம் சரியாகும். இவர் கண் விழிக்கின்றார், கதிரவன் உதிக்கின்றார். அவர் சொன்னது போலவே செய்தார். எந்த வயிற்று நோயால் துடித்தாரோ, அழுதாரோ, புலம்பினாரோ, மருத்துவமனைக்கே செல்லாமல் மனம் முழுக மகிழ்ச்சியை தந்தார் இந்த மந்திராலய மகான். இது அந்த வாசகர் பதிவு செய்திருக்கக்கூடிய செய்தி. குணா என்கின்ற ஒரு மனிதர் குணப்படுத்த முடியாத தலையில் சிக்கல், குணப்படுத்த முடியாத அந்த தலை சிக்கலுக்கு எம்பெருமான் அவருடைய தாயாருடைய கனவிலே தோன்றி மிருத்தியு, உங்களுக்கு தெரியும் ராகவேந்திர ஆலயத்துக்கு போகிறவாளுக்கு மிருத்தியு, அதோட கொஞ்சம் துளசி, கொஞ்சோண்டு ஏலக்காய், இதை மூணையும் பொட்டலமாக கட்டி ஒரு துண்டில் தொடர்ச்சியாக ஒரு மாதம் முழுக்க தலையில் கட்டி வாங்கன்னு இருக்காங்க. ஒரு அசிரிதியாக நடந்த செய்தி. என் அன்புக்குரியவளே, மண்டை உடைந்து கபாலத்தில் அறுவை சிகிச்சை செய்யக்கூடிய அளவிற்கு அறிவியல் இன்றைக்கு முன்னேறினாலும் கூட அந்த மந்திராலயத்து மகான், அந்த பிருந்தாவனத்தின் பெருமைக்குரிய மகான் சொன்னதைப் போல அந்த தாய் செய்தார். 17 நாட்களில் அவர் பூர்ண குணமடைந்தார் என்பதை அந்த வாசகர் badma mami மூலமாக பதிவு செய்திருக்கிறார். பூலோக வைகுந்தம் srirangam, ரங்கன் விதவிதமாக காட்சி தரக்கூடிய புண்ணிய பூமி. அங்கு ராயர்வாள், பெரிய ராயர்வாளுடைய பரமபக்தர். அப்படியே அந்த கண்டென்ட்டை சொல்கிறேன். ராயர்வாள் பெரிய ராயர்வாளுடைய பரமபக்தர். அவாத்து மாமி நின்னா ராயரைத்தான் வேண்டுவா, உட்காந்தா ராயரைத்தான் வேண்டுவா, எல்லாமே ragavendrar தான். செல்வமாக வாழ்ந்த குடும்பம் கொஞ்சம் கொஞ்சமாக நொடித்து விட்டது. ஒரு நாள் எம்பெருமான் அசிரிதியாக தோன்றி பூலோக வைகுந்த srirangam த்தில் ஒரே ஒரு நாள், ஒரு வியாழக்கிழமை, ஒரு 10 ஏழை பிராமணர்களுக்கு ஒரு தயிர் சாதத்தை கொடு. என் அன்புக்குரியவர்களே, 5 வாரங்கள் அந்த மாமி கொடுத்து முடிக்கவில்லை. செல்வங்கள் மீட்டெடுக்கப்பட்டு எப்படி குசேலன் கண்ணனை பார்த்து எழுச்சி பெற்றானோ, ragavendrar அசிரிதியாகச் சொன்ன தயிர் சாத வழிபாட்டில் வாழ்க்கையில் வளம் கிடைத்தது என்று பதிவு நமக்கு செய்யப்பட்டிருக்கிறது.
Ragavendrarudaya பரமபக்தர் குலதெய்வ வழிபாடு முடித்து ஒரு பிடி மண்ணோடு வந்துவிட்டார். வாழ்க்கை நெடுந்தூரம் பயணப்படுகின்றவருக்கு வாழ்க்கையின் கடலில் பாதியிலே தத்தளிக்கிறார். காரணம் வறுமை, கொடுமை, இனி சொத்துக்கள் அவரிடத்தில் கையில் இருப்பதற்கு ஏதுமில்லை, எல்லாம் வெற்று தீர்ந்து விட்டது. இறை பக்தி கொண்டவர் Ragavendrarே துணை என்று வேண்டுகின்றார். அசிரிதி, நீ உன் குலதெய்வ வழிபாடை குறைவில்லாமல் செய்கின்றவன். ஆனால் அங்கிருந்து ஒரு பிடி மண்ணை எடுத்து கொண்டு வந்து அன்பின் பேரால் உன் இல்லத்தில் வைத்து பூஜிக்க வைத்தாய். கோவிலின் ஒரு பிடி சொத்து குலநாசம், கோயிலின் ஒரு பிடி சொத்து குலநாசம். நீ அருள் கூர்ந்து உன் குலதெய்வ கோயிலுக்கு சென்று திருப்பணிகளில் ஏதேனும் ஒரு பணியை உன் சக்திக்கு தகுந்தாற்போல் முன்னின்று செய். என் அன்புக்குரியவர்களே, குடமுழுக்கு முடிந்து mandalabishega நிறைவுக்குள் இவருடைய வாழ்க்கையில் பெரிய மறுமலர்ச்சி கண்டிருக்கிறார். வெறும் மனிதர்களுக்கு மட்டும் Ragavendrar அற்புதங்களை அதிசயங்களை செய்யவில்லை. இந்த மண்ணில் vijaya raghava nayak என்கின்ற ஒரு மன்னன் தஞ்சையில் வாழ்ந்தார். Vijaya raghava nayak மக்கள் மீது அன்பு கொண்டான். நெற்களஞ்சியத்தை பார்க்கின்றான். தஞ்சை நாடு சோறுடித்து கதவை திறந்தால் நெற்களஞ்சியம் வறுமையின் காரணமாக, வறட்சியின் காரணமாக நாளெல்லாம் குறைந்து வருகிறது. மக்கள் பசியால் பட்டினியால் வாடுகின்றார்கள். இந்த விஜயராகவ நாயக்குக்கு என்ன செய்வது என்று தெரியவில்லை. அவருக்கு தெரிந்ததெல்லாம் Ragavendrarும் Ragavendrarுடைய மூல பீஜ மந்திரமும் அவருடைய திருவடியும். பற்றினார், பற்றினார், பற்றை விட்டுவிட்டு இறைவனை பற்றினார். நீங்கள் நம்ப மாட்டீர்கள், akshaya pathiram அமுதசுரையைப் போல அல்ல அல்ல மரக்காவில் நெல் மலைமலையாக குவிந்தது என்று பதிவு செய்திருக்கிறான் மன்னன். மனிதனாக இருக்கட்டும், மன்னனாக இருக்கட்டும், Ragavendrar பாதத்தை சிக்கன பற்றி மூலமந்திரம் பீஜ மந்திரத்தை சொல்லி அகத்தூய்மையோடு வழிபட்டால் ஆண்டவனுடைய அருள் நாளெல்லாம் அருள்பாலித்து வாழ்க்கை முழுவதும் ஆனந்த வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடும். மீண்டும் பெருமைமிகு இது போன்ற மகானோடு நாளை சந்திப்போம். வணக்கம்.